சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
மத்திய அரசின் சரியான கொள்கைகள் காரணமாக இந்தியாவில் தீவிர வறுமையில் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் மீண்டுள்ளதாக அமெரிக்காவின் புரூக்கிங்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் புரூக்கிங்ஸ் நிறுவனம் சர்வதேச அளவில் பல்வேறு நாடுகளில் உள்ள மக்களின் பொருளாதார நிலை, அரசின் செயல்பாடுகள், வறுமை ஒழிப்பு நடவடிக்கை ஆகியவை குறித்து ஆய்வு மேற்கொண்டது. அந்த வகையில் இந்தியாவில் மேற்கொண்ட ஆய்வு தொடர்பாக அந்நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில், உலக வங்கியின் மதிப்பீட்டை விட இந்தியாவில் உள்ள ஏழைகளின் எண்ணிக்கை மிக குறைவாக இருப்பதாக தரவு காட்டுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் ஒருங்கிணைந்த வளர்ச்சி இந்தியாவில் அதிகரித்திருப்பதை இது குறிக்கிறது. இந்தியாவில் கிராமப்புற வளர்ச்சி 3.1% நகர்ப்புற வளர்ச்சி 2.6% உள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் பர்ச்சேசிங் பவர் என்று அழைக்கப்படும் மக்களின் நுகர்வு சக்தி அதிகரித்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டு மக்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள், அனைவருக்கும் குழாய் மூலம் குடிநீர், சமையல் எரிவாயு ஆகியவை மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டின் தரவுகள் படி நாட்டில் 16.8% கிராமங்களில் மட்டுமே குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது நாட்டில் 74.7% கிராமங்களுக்கு குழாய் மூலம் குடிநீர் விநியோகிக்கப்படுவதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.